பெரியாம்பட்டி கிராமத்தில் 2 கோவில்களில் கொள்ளை முயற்சி. CCTV ஹார்டு டிஸ்க்குகளை திருடிச் சென்ற கொள்ளையர்கள். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பெரியாம்பட்டியில் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில், மகாசக்தி மாரியம்மன் கோவில்கள் உள்ளன. இந்த கோவில்களில் வழக்கம் போல பூஜை முடித்து நேற்று இரவு கோவில்களை பூசாரிகள் பூட்டிவிட்டு சென்ற நிலையில் இன்று காலை மீண்டும் கோவிலை திறக்க வந்தபோது 2 கோவில்களின் கதவுகளின் பூட்டை உடைத்து கோவில் கருவறையில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த பட்டுப்புடவைகள், பணம், கவரிங் நகைகள், உண்டியல்கள் உடைக்கப்பட்டு கொள்ளை முயற்சி நடந்துள்ளது தெரியவந்தது. பெரிய அளவில் நகை, பணம் சிக்காததால் ஆத்திரத்தில் கோவிலில் வைக்கப்பட்டிருந்த CCTV கேமராவின் ஹார்டு டிஸ்குகளை திருடிச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்த காரிமங்கலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்து வருகின்றனர். அடுத்தடுத்து 2 கோவில்களின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.